அண்ணன் நடப்பேன், அச்சு போட்ட போலி இருப்பேன். அடடா வெக்க வர அவளுக்கு.
அண்ணன் நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நடப்பேன், ஜோடி பெண்டுகள்லாம் சிங்கார நட நடப்பேன். ராசா ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி
போடு ராஜா வருவாருன்னு. ஏய் போடியாங்க.
நாளைக்கு
ராஜா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வச்சு.
ரோசா பூ வாங்கி வச்சே ராசாவை காணலையே, ஜோடி பெண்டுகள்லாம் ரோசா பூ வாடிருச்சு. மாமா ஏ மாமா மாமே வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்,
ஏமா மாமா வருவாருன்னு மல்ல வந்து விரிச்சிருந்தா.
மல்லாந்து படுத்திருந்தேன், மாமனை காணலையே, ஜோடி பெண்டுகள்லாம் மாடுதான் மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடுதான் மிதிச்சிருச்சு.
ஓ இல்ல சரி,
ஐட்டா வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன்,
ஐயா வருவாருன்னு அகலமாக விரிச்சிருந்தா.
ஐட்டா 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 வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன், ஐட்டனை காணலையே, ஜோடி பெண்டுகள்லாம் ஆடுதான் கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடுதான் கடிச்சிருச்சு.
ஐயா
வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன், ராசாவை காணலையே, ஜோடி பெண்டுகள்லாம் ரோசா பூ வாடிச்சு.
டேய் அப்பா எந்த தின்றா? எப்படி காலையில அஞ்சு லிட்டர் சாயந்தரம் நாற்பது லிட்டர் கறக்கலாம் மாட்டேங்குது.
டேங்க அப்பா, அங்க வர ஆம்பளை பேர் கேள்வி பண்றத சும்மா மாமா.
என்னடி ஏண்டி?
இப்படியா கேள்வி பண்றதுனால, இப்படி ஆம்பளை பேரை கேள்வி பண்றதுனாலதான் வர வர ஆம்பளையில கண்டாலே சுத்தமா புடுக்கலாம போச்சு,
ஏய் போய் பாரு, இந்த பயலை பத்தி பாரு பரிச்சியா.
பிடிக்காம போச்சு. இங்க வர ஆம்பளை பேர் இப்படி சிரிக்கிறத என்னமா அந்த வாயில விழுகிற மாதிரி இப்படி வச்சிருக்கிறியே, சீ சீ, என்ன பழக்க வழக்கம்.
நடிப்பா கல்லி.
நான்லாம் பெண்ணா பிறந்ததுக்கு பேசாம நம்ம ஊர்ல மண்ணா பிறந்திருக்கலாம்.
இல்ல பிறந்தா என்ன செய்வா உன்னை கூட்டிட்டு போய்?
நாலு ஆம்பளையாவது உள்ள விட்டு ஓட்டி இருப்பாங்க.
ஏய்
மண்ணுக்குள்ளதான் மாமா ஒண்ணும் இல்லாம கோர மண்டின்னு போல இருக்கு.
என்ன துண்ணு பண்ண துண்டை உரிச்சுக்கிடுவான் மண்ணுல.
எடுவட்டு வைக்கி அநியாய பேச்சு பேசுறேன். இதுக்கு தான் கூட சேர்றதே கிடையாது. ஆளு மூஞ்சியும் ஒண்ணும் இல்லாம.
என்னடி ஒரு மாதிரி வாட்டமா சோகமா இருக்க மாதிரி இருக்கு முகம், ரொம்ப அடி வாங்கின மாதிரி இருக்கு.
அது மாமா போன வாரம் ஒரு அஞ்சு பையன் என்னை கெடுத்து விட்டாங்க.
ஏண்டி? ஏய் உனக்கு அறிவு இல்ல?
ஏன் ஆமா
சாதாரண போய்கிட்டு இருக்க அஞ்சு பேருன்னு.
அதுக்காக ஊர் கூட்டம் போட்டு என்னை கெடுத்துட்டாங்க, என்னை கெடுத்துட்டாங்க தப்பு போட சொல்ல சொல்றீங்க. அஞ்சு பேர் கிடக்க சொல்லி நான் சொரண விட்டு போய் கிடந்தேன்.
நீ என்ன பண்ணா தப்பிக்க முயற்சி பண்ணியா? எதையாவது புடிச்சு தொங்கி ஓடுனியா?
சி சுகமா இருந்துச்சு படுத்துட்டு.
செருப்போடு இவ்வளவு அடிக்க
ஆனா கெட்டிக்கார வீர பொம்பளை மாமா நானு.
எப்படி?
உக்காமக்கு அஞ்சு பேர் கெடுத்திருக்கான்ல, அஞ்சு வழி சும்மா விட்டேனா?
அப்புறம்
அஞ்சு வேட்டி காசு வாங்கிட்டு தானே விட்டேன்.
ஐயே, நீ அந்த கராக்கியா?
அதுலயும் ஒருத்தன் பத்து ரூபா கடன் சொல்றான், அவன் கூட பரவாயில்ல.
ஏன்
இன்னொருத்தன் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
பழைய ஆயிரம் ரூபாய் தலை கொண்டாந்து கொடுக்குறேன் மாமா.
ஆயிரம் ரூபா தாளா?
ஐயோ இது செல்லாதுரா எப்பரா மாத்திரம் கேட்கிறேன். உன் அக்கௌண்ட்ல ஓட்டுக்கன்றியான், உன் அக்கௌண்ட்ல ஓட்டுக்கன்றியான்.
எது
என்னை பிடிச்சி உள்ளதில் இருக்கிற பேங்க்ல போட்டு உள்ளதில்லை. இதுக்கு தான் அவங்களோட சேர்றது கிடையாது. ஏன்னா இதோட காரணம் இருக்கு. நானும் பொம்பளை பிள்ளை, எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும்.
என்னடி? யார் சொன்னா? எங்க பாப்பா சந்தேகமா இருக்கு.
அவுத்து காமிக்கிறேன். ஏப்ப நீ வேற, எனக்கு மண்டையில குறைச்சலாம், இல்ல கொண்டையில குறைச்சலாம், இல்ல தொண்டையில குறைச்சலாம், இல்ல
ஆடா அப்படி இருக்கியா? ஆடா நல்லா இருக்க. ஏய்
புடவை மாமா புடவையில குறைச்சலாம்.
ஆமா
நான்
ஏண்டி புத புடவை விடச்சுக்கிட்டு இருக்கியா? அஞ்சு பேர் வந்தாங்க நினைச்சு வச்சோம்.
எனக்கு எப்பயுமே வரைச்சுக்கிட்டு தான் தெரியும். நீ வேற எடுபட்டு வைக்க கேள்வி இருப்ப.
நீ தாண்டி சொன்ன அஞ்சு பேர் வந்தாங்க, அதே புடவை விடச்சு கிடக்கு எப்படி?
சி உன் பழக்க வழக்கமே சரியில்லை. இதுக்கு சி உன் கூட சேரக்கூடாதியா. ஒரே ஒரு விஷயம் சொல்ல கேட்கறீங்களா மாமா?
என்னடி?
இந்த பகுதியிலேயே நான் ஒரு நடிகனாவ நடிகனா இப்ப நடிகையா பொம்பளை அவன் வந்துட்டே இல்ல, ஒரு பப்புன்னு நான் நடிச்சு இந்த ஏரியாவில் கொஞ்சம் பேரும் புகழும் வாங்கியிருக்கேன்னா என்னை அறிமுகப்படுத்தினது யாருன்னா எங்க அண்ணன் தங்கந்தேன்.
ஆ ஆமா ஆமா
புதுப்பட்டி தங்கம் தான் இந்த பகுதியில பூரா என்னை அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு நடிகைன்னு பேர் வாங்கி கொடுத்துருக்கிறார்.
ஆமா ஆமா
அண்ணாருக்கும் அவருடைய குடும்பத்தாரர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
மொத்தம் அஞ்சு பேர்ல வந்திருக்காங்க. அப்புறம் வேற ஆ.
அஞ்சு பேர்ல அவர் ஒரு ஆளு. அந்த அஞ்சு பேர்ல ஒரு ஆள் இருக்கட்டும். அவர் சொல்றது என்னன்னா ஒரு கீர்த்தங்கந்த சொல்லியிருக்காரு வந்தனா. அதனால என்னோட சொந்த கதையை சொல்றேன், அவர் ஆசைக்கு இணங்க. எல்லா பேரும் உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு சா வயிற்றுக்கு நாங்க படுற பாடு, நாங்க மட்டும் இல்ல எல்லாருமே இந்த ஒரு சா வயிற்றுக்கு தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால என் கதை ஒரு கதை இருக்கு, என் கதையை சொல்றேன் கேளுங்க. மாமா தங்க மாமா கேளு மாமா. அவர் அப்படியே வந்தாரு வந்தனா. வந்தேனம்மா வந்தேனம்மா எல்லோருக்கும் வந்தேனம், மனம் மனம்மா சந்தனம். வந்தேனம்மா வந்தேனம்மா எல்லோருக்கும் வந்தனம், மனம் மனம்மா சந்தனம். சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடணும், கைகள் தாளம் போடணும், கைகள் தாளம் போடணும், விசிலு ராகம் பாடணும், கைகள் தாளம் போடணும், விசிலு ராகம் பாடணும். ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய நீயும் கேளையா, மதுரக்கார பொன்னையா மதுரக்கார பொன்னையா, என் கதையை கேளையா என் கதையை கேளையா, சுகத்தை விற்கிற பெண்ணுக்கும் மனசிருக்கு பாறையா.
அஞ்சு ஒண்ணு பெத்தெடுத்த அரசங்கோட ஆண்டியா வாழ்க்கையில ஒண்டியா. எட்டாவதா பெத்தெடுத்த எங்க அப்பனுக்கும் தெரியல, கொப்பனும் அதை சொல்லல, சுக்கனும் அதை சொல்லல.
ஏய்
வளர்ந்து நிக்கிற தென்னையா பக்குவமா நானுன்னு வேலையும் கடக்கனால ஏழரையா நானே, ஏழரையா நானே. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்பிள்ள, சீக்கலுக்கு மறுபுள்ள மழைய போல என்ன கட்டி போனானையா மாப்பிள்ள, துப்புள்ளாத ஆம்பள அவன் துப்புள்ளாத ஆம்பள. அஞ்சா நாலு மாப்பிள்ளதான் மூட்டு வழியில் படுத்துட்டான், ஏ உசுரே எடுத்துட்டான். ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு வந்து வருஷமெல்லாம் படுத்துட்டான், கனவையெல்லாம் உடைச்சிட்டான், ஏன் கனவையெல்லாம் உடைச்சிட்டான். காய்ச்சலுக்கு கடுகுத்தே இருமலுக்கு எடவுத்தே வித்ததெல்லாம் போக அட மிச்சமாக நானுன்னு, அட மிச்சமாக நானுன்னு. ஊரில் உள்ள மீசையெல்லாம் என்ன சுத்தி வந்துச்சு, எல மனசே கெடுத்துச்சு. உசுர விடமான பெருசு புத்திக்குத்தான் தெரிஞ்சிச்சு, வயிறு எங்க கேட்டுச்சு. ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் இப்படி நான் நிக்கிறேன், இப்படி நான் நிக்கிறேன். என் கதைய முடிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன். ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் இப்படி நான் நிக்கிறேன், இப்படி நான் நிக்கிறேன். என் கதைய முடிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன். ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீயும் கேளையா, மதுரக்கார பொண்ணு மதுரக்கார பொண்ணையா, கைகதாளம் போடையா விசிலு ராகம் பாடையா, கைகதாளம் போடையா விசிலு ராகம் பாடையா, கைகதாளம் போடையா விசிலு ராகம் பாடையா. உம் சரி இருக்கட்டும், அவளை கூப்பிடுமா? அடியா ஓடி அடி.
ஆமா புல்புல் தரா. டேய் அப்பா வாரியா.
அடே கருணக்கிழங்கு கற்பகம், என்ன ஆம்பளைக்கு முன்னால தொடைய தூக்கிட்டு காமிக்கிற?
சொருடி சேனக்கிழங்கு செம்பகம்.
ஆத்தாடி அள்ளிட்டா. அம்மா வந்துகிட்டு இருக்காங்க, ரொம்ப அடக்கமா இருக்கும்.
அம்மா வந்துட்டாங்களா?
சொந்த கதையெல்லாம் சொல்லிட்டியா? அம்மா
அம்மா அம்மா கொண்டு போய் கடமாட்டில் விடு.
எரும மாடு கத்துற மாதிரி கத்திக்கிட்டு கிடக்கு. அம்மா
போகுமா
எங்கெங்கோ
ஓடும் கொள்ளையாரோ
பாடும் காலம் நூறும்
காலம் யாவும் பேரின்பம்
காணும் நேரம் ஆனந்தம்.
போவோமா
ஊரோ
பூலோகம் எங்கெங்கோ.
அரண்மனை கிளி தலைகீழ நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பணியில் விட்ட வெடி வெடியில் உள்ள சுக அரண்மனை
கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சில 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 என இங்க இருக்கு நேத்து எங்க அடிக்குமா இல்ல கிடக்குமா?
அழுக்கி போல உன் வீடு படுகிற பள்ளம் மேடு.
வரப்பு மேடும் வயலோரம் பறந்து போவேன் நானே.
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே,
நீங்கள் அதிசயமான பெண்தானோ?
புது சுகம் தேடி வந்தேனே.
பூலோகம்
எங்கெங்கோ கொட்டுகிற அருவியும் மெட்டு கட்டு குருவியும் அடடா அதிசயம்.
கற்பனையில் இருக்கிறது கண்டதையும் பிடிக்குது, இதில் என்ன ஒரு சுகம்?
மண்ணு குளிக்குது முட்டு மண்ணு குளிக்குது நடமிடும் நதியிலே.
உச்சங்கால சூழல் உள்ளுக்குள்ள கிளம்புது, எனக்கு ஒண்ணும் புரியல.
கவிதை பாடும் காவிடேறு ஜதியை கேட்டு ஆடும்.
அடிகள் நூறு போட்டாலும் மடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
புறப்பட போறேன் நிப்பாட்டு,
இதுக்கு மே இதுக்கு மேல இன்னைக்கு இந்த பாட்டை நான் பாட மாட்டேன்.
போதும் போதும் ஓம்போட்டு.
என்ன
இனிமே இந்த பாட்டை இன்னைக்கு பாட மாட்டேன்டி.
இனிமே பாடக்கூடாது,
ஏய் ஆறு லூசு முட்டா, ஏ இங்க வரி.
இனிமே இன்னைக்கு பாட மாட்டேன்.
இனிமே பாடக்கூடாது.
சரி ஆமா, அந்த ஏய் எடுத்து இருங்க
ஐயய்யா, மூஞ்சி சேவி கூட பண்ணாம தர்றா ஜோடியா.
ஏய்
வா, எடுத்து வந்துட்டான். இந்த இன்னொருத்தின்னு சொன்னியா அவ? ஏய் நல்லா தானே இருந்தா, வரும்போது சிங்கமணர்ல என்னமோ கழுப்பை தாண்டின மாதிரியே தாண்டிட்டு தெரியறாள், என்ன விஷயம்?
ஏய், அம்மாவுக்கு சபை வணக்கம் சொல்லு முதல்ல.
முன்னாடி யாரும் பேண்ட் இருக்காங்க, பிஎம் வச்சு விட்டா அது உனக்கு
தெரியுமா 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 அம்மா அம்மா வணக்கம்.
பூதி ஆக்காதடி, செருக்கு.
ஏண்டி நான் இடத்துக்கு தலைவி தானே, இப்ப தோழி தானே, இவளுக்கு தோழி நீ தானே, இவ்வளவுதான் வணக்கமா?
பூஜை எந்த காலத்துல ஆச்சது கிடையாது. ஆமாம்மா. ஆ ஆமா. ஏமா இவ்வளவுதானே?
இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன்.
வணக்கம்மா.
ஏண்டி நான் இடத்துக்கு தலைவி தானே, இவ தானே முதல் தோழி, நீ ரெண்டாவது தோழி தானே, இவ்வளவுதான் உன்னால சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா ஆமாம்மா.
இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கிறேன்,
என்ன சொல்றேம்மா? அம்மா வணக்கம்மா.
இன்னும் கொஞ்சம்.
சும்மா
இந்த வாரமா
அடேப்பா,
முடியலையடி, ஏண்டி ஹெவி அடிக்கிற?
காக்காய கூட காணாமடா.
ஏடி அறிவு கெட்டவளுகளை, நான் இதையா சொன்னேன்?
ஏம்மா? ஆமா.
ஏடி பல்ல உடைச்சு விடுவேன். நான் இது வணக்கத்தையா சொன்னேன்?
அப்புறம்
கையிரடி தூக்கி அம்மா வணக்கம் அப்படின்னு பணிவா சொல்ல சொன்னேன்.
அப்ப இரு. அம்மா வணக்கம்மா.
கர்ம முடிச்ச கம்கொட்டை வாடகை அடிக்குது மூடை முகரைய பாரு. வணக்கங்க.
இது சரிவிட்டு வராது.
இந்த மாதிரி பணிவா.
அம்மா நான் கையை தூக்கி வணக்கம் சொல்றேன், நீ காலை தூக்கி வணக்கம் சொல்லு.
ஆ
கண்ணை வந்து போயிட முடியாது சரி.
அம்மா வணக்கம்மா.
ஆஹ் இந்த வணக்கம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ நல்லா அரை பதினாறு பெற்று
பால்வாடி வச்சு நடத்தி. ஆமா பதினாறு பிள்ளைய வச்சு பால்வாடியில கொண்டு தான் நடத்த முடியும்.
ஏய் இப்ப உள்ள காலத்துல பதினாறு புள்ள வேணாம், ஒரு புள்ளையே பதினாறு பிள்ளைக்கு சமந்த.
ஒண்ணுமே இல்லாம திடீர்னு புள்ள குழந்தை சத்தம் கேட்டுட்டு யாரும் குழந்தை வந்திருக்கா என்னமோ தேடி பாக்குறேன்.
என்ன தேடுற நீ இப்ப? தலை வருது, தலை வருது.
நீ புள்ள வரலையா? நான் கூட நீ தான் புள்ள பத்தினு நினைச்சிட்டேன்டி.
இது மாதிரி இடம் வந்து புனிதமான இடம்.
ஆமா
பாரியா, நம்ம காவல் தெய்வ கருப்பண்ண சுவாமிக்கு நாடகம் வச்சிருக்காங்க. இங்க வந்து இப்படி எல்லாம் அசிங்கம் பேசலாமா?
ஆமா. எங்கம்மா?
அநாகரிகமா நடந்துக்கலாமா?
யா அட யார் அசிங்கம் பேசுறது?
டேய் ஓயாம அந்த ஆணியை போட்டு அடிக்காத.
அதான் உங்களெல்லாம் வச்சு என்னால பயிர வைக்க முடியாது.
ஐயோ
ஏன்னா அதனால இடத்துக்கு வந்தாச்சு, இடத்தை பத்தி வர்ணிக்கணும்.
நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கிறது. ஆமாமா ஆமா.
இடத்தை பத்தி வர்ணிக்கிறதுக்கு முன்னாடி
என்ன வலிக்குதா?
அநியாயத்துக்கு அடிக்கிறடி வலி.
மரமழித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்கு வித்த வேண்டுகின்ற காத்திடுவாய் கருமாரியே, காத்திடுவாய் எங்கள் ஊரு கருப்பசாமி.
பத்திடுவாய் கருமா
சாமியம்மா கருப்பசாமியம்மா, சாமி ஐயா கருப்பசாமி ஐயா, உன்னை வணங்குகிறோம் கருப்பசாமி ஐயா, உன்னை வணங்குகின்றோம் கருப்பசாமி ஐயா, சாமி ஐயா கருப்பசாமி ஐயா.
கருப்பசாமி ஐயா.
நேரிலே நேரிருக்கும் கோவிலிலே பயந்து நெஞ்சமதில் உன் புகழை தஞ்சமென்ன கொண்டு ஐயா கருப்பசாமி ஐயா.
கர்மா
நேரிலே நேரிருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் புகழை தஞ்சமென கொண்டு
போதும் மரம் யாவும் தள்ளிடுவார் என்று
போரும் மறந்தாய
தந்திடுவாய் இன்று
கூடுதையா அன்பு திரு தமிழாம் இன்று
ஒன்று கூடுதம்மா அன்பு திரு கூட்டமெல்லாம் என்று.
சாமி ஐயா கருப்ப சாமி ஐயா, உன்னை வணங்குகின்றோம் கருப்ப சாமி ஐயா. திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதா ஐயா, தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்குதா.
ஆ
திருச்சாம்பல் அணிந்து வந்தால் மனமும் மகிழுதா கருப்பையா, தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்குதா.
ஒரு வாரம் வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதா,
வருவாத்தம் வாழ்விலெல்லாம்
வளமும் பெருகுதா ஐயா.
வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருகுதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும்
இன்பம் பெருகுதா
ஏய் என்னடா சாமி ஒரு மாதிரி ஆடுது?
சாமி ஐயா கருப்ப சாமி ஐயா, உன்னை வணங்குகின்ற கருப்பசாமி ஐயா, உன்னை வணங்குகின்ற கருப்பசாமி ஐயா, சாமி ஐயா கருப்பசாமி ஐயா.
ஏய் ஓ ஓ
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா, தேடிவாரா மாறி.
ஐயா, இது பொந்து கருப்பண சாமி அது. சரி சரி, ஐயா கொண்டு இதுல வச்சுக்கிட்டு. ஏய் சாமி வேற மாதிரி இருக்காது. ஐயா ஐயா என்னடா குண்டி அடி சாமி ஆட்டுது. ஐயா யார் பாது? காளித்தலா மாரியத்தலா அப்பத்தலா?
நான் தண்டா சமயபுரத்து மகமாய் வந்திருப்பேன்.
என்ன விசேஷம்?
பதினேழு குஞ்சு வேணும்டா.
ஏய் ஐயா வாங்கடா போவோம் கிட்ட. என்னது?
இங்க ஒருத்தி ஆடிக்கிட்டு இருந்தாலும் எங்கடா அடி கண்ண குழந்தை கருப்பாக.
ஏய் வாடி, ஐநூறு ஊற்றி போதுமா உனக்கு? என்ன ஒரு மாதிரியா செக்ஸி சாங் மாதிரி இருக்கு, நெளியுது. ஐயோ என்ன அதுக்குள்ள வீங்கி போச்சு அவளுக்கு.
அச்சா சாமி இப்படி பிடிக்கிறது.
ஐயையோ தலையெடுக்க போறாளே இவ. ஐயையோ ஏய் இரு, இது என்ன சாமி ஒரு மாதிரியா டொங்கா சாமி மாதிரி இருக்கு. ஏய் என்ன சாமி ஆத்தா யாரு நீ?
ஏதோ சிலுக்கு சுமிதா
ஏய் போடி அங்கிட்டு. நான் சாமியை வந்து குண்டிய குண்டி ஆடிக்கிட்டு இருக்கேன் வந்துட்டேன்.
நித்யானந்த சாமியெல்லாம் ஆடும்போது நாங்கள் ஆடக்கூடாது.
ஆ அவன் கால அந்த அவன்ட்டு அவளை என்ன பண்ண இங்க அவரு?
ஏய், என்னடா குட்டிய குண்டி அடிக்கிறது சாமி? அந்த உலக எடு. என்ன என்ன வேணும்? குஞ்சங்கடாவா? ஐயோ
என்ன சாமி விட்டா அங்க இருந்து வந்து லவக்கு இங்க புடிச்சு சாமி.
ஏண்டி டேய், இப்ப குஞ்சு பதினேழு குஞ்சு வைக்கிறா.
வாய பாரு, டேங்கப்பா படம் இந்த கம்மா மணிக்க. என் மூத்திரம் வருதா?
ஐயே ஐயோ,
அடங்கப்பா நட்டுவா களி புடுங்கிச்சா? ஏன் பாம்பு புகுந்துருச்சா? என்னடா நீர் கடுப்பா சுண்ணாம்பு உண்டாக்க வைக்கிறதுக்கு? அட என்னடா செய்யற?
நான் ஆசிட்ட வாங்கி ஊத்தி விடுறான் அதுல.
அடக அடகக்க நான் கூட மூளை வந்துருச்சாங்க பார்த்தேன். அம்மா
அம்மா, இங்க சாமி வந்துச்சு. ஏடி உனக்கு சாமி வந்துச்சு. சாமி வந்து என்ன சொல்லுச்சு?
ஆத்தாடி அம்மா, இந்த சாமியை கூப்பிடாதீங்க.
இல்ல நாட்டுக்கு எதுவும் நல்ல விஷயம் சொல்லுச்சா?
வேணாமா, அட வேணாமா,
மழை வரும்னு சொல்லுச்சா? எப்படியாவது நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிருமா?
தயவு செய்து சாமியை கூப்பிடாதீங்கம்மா.
அப்படியா? இல்ல வந்துச்சே என்ன சொல்லுச்சு?
வேணாம், நமக்கு கூட குஞ்சு பிடி சாமியா இருக்குது.
ஏ ராஜாவே,
ஏ ராசாவே,
ஓ ராஜா,
என்ன விழி பாரு மின்ன மின்ன என்ன ஒரு செய்தி என்ன என்ன
முத்துநபரத்னங்கள் புன்னகையில் ஜொலிக்க
ஏ ராசாவே,
ஓ ராஜா தீட்டத்தை தத்தை எழவோ. பாடு குயில பஞ்சவர்ண கிளியே ஓடிச்சேனா என்ன?
ஏய்
ஆடும் நறுத்த அச்சடி சம்பழத்தை
ஏ நான் பாபா ஏ ராதா நீ பாபா
பூவை பூ போல் பூவில் இருக்க மாலையிட வந்த மயக்கம்
அதிகாலையில வந்த தயக்கம்
ஏ ராசாவே,
ஓ ராசாத்தி
நீ இருக்க இன்னொரு ஒன்ன
எதற்கு
போலாகுமா
காதல் இருக்க கட்டிடங்கள் இருக்கு யாரு கண்டாரமா?
ஏ
மா பிஞ்சு
ஏ தடி வாபிலே
பூவில் இருக்க மாலையிடம் அந்த மயக்கம்.
இது கண்டதில்லை.
அதிகாலையில் வந்த மயம்
ஓ ராஜாத்தினா வந்தேனி தான் என்றேன் மெத்தையிட்ட சத்தம் என்னவோ சின்ன வீடு ஜாடை என்ன மின்னல சொன்னதொரு செய்தி என்ன மின்னலடா முத்து நவரத்தினங்கள் புன்னகையில்
ஓ ராசாத்தி.
மெத்தையிட்ட சத்தம் என்னவோ.
ஓ ஒரே ஆமா கண்டிப்பா
ஒரே ஆடி பாடி விளையாடணுமா? அதனால பாடிக்கிட்டே விரட்டுவோமா ஆடிக்கிட்டே விரட்டுவோமா?
பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு ரெண்டுமே செஞ்சுக்கிட்டு வரட்டும்.
ரெண்டுமே செஞ்சுக்கிட்டு விரட்டணுமா?
பாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே விரட்டுறது முதல் மூணும் செய்வோம்.
ஹலோ,
அப்படியா? மூணும் செய்யணுமா?
ம் பாடணும், ஆடணும்,
ஆடணுமா? ஆ
ஆட்டத்தை போடுங்க, ஒரு ஆட்டத்தை போடுங்க.
பறந்து விரட்டணும்.
அப்ப ஆட்டத்தை டப்பு டப்புன்னு அடிச்சு விட்றா பட்டாங்க.
பாட்டு பாட நான் வந்திருக்கேன், ஆஹ் விரட்டுறதுக்கு நான் வந்திருக்கேன், ஆடுறதுக்கு நீங்க ரெண்டு பேரும்.
அந்த சீனை
அதல்ல.
ஏன் நாலாயிரம் ரூபாய் சம்பளம் நாங்க வாங்குறோமா நீங்க வாங்குறீங்களா? நோகாம தின்னுபிட்டு மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி போறியா?
அவ்வளவுதானே. அதான் சீனை தள்ளி விடு.
ஆ
இவங்க சொல்லுவாங்களா நாங்க பானை வந்திருக்கிறோம், நாங்க பழவை விளக்க வந்திருக்கிறோம், நீங்க குட்டியா ஆட்ட வந்திருக்கிறியா?
அம்மா ஏடி நான் தலைவி இல்லையாடி?
ஆடுங்கம்மா முதல்ல.
ஐயோ வேணாம் வேணாம், நான் ஆடுறதா?
ஏய், அவளுக்கு மோ அந்த மம்புட்டி எடுத்துக்கிட்டு வா.
உட்காமுக்க.
ஆத்தா இப்ப நான் இப்ப நான் ஆடலைன்னா அவன் ஆடிடுவா.
ரொம்ப ஓயாம நெளிஞ்சுக்கிட்டே திருறா அப்ப வருது.
வேணாத்தான் நான் ஆடுவேன்.
இவ ஆடினான்னா எங்க என்னைய புளிஞ்சு எடுத்துருவா.
ஏய், இவன் எதுக்கோ திருறா.
வேணா, இவன் என்ன வாழைப்பழ கடை ஜூஸ் கடை வச்சிருப்பாளோ, புளிஞ்சு எடுத்துடுறான்.
என்னோட எட்டாவது
ஏய்,
ஆச்சே ஒரு
கண்ணங்கருத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணன் போட்டானடி
செல்லம்மா சொன்ன மாதிரி கேட்டானடி.
போடு தையர் தையா தையர் தையா தையர் தையா தையர் தையா தையர்
யாரா
தையர் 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 தையா. ஐயோ அம்மா, ஏய் ஆத்தாடி. அண்ணன் கருத்த கிளி கட்டழகு விட்ட கிளி அண்ணனடை ஓட்டானடி. தையர் தையா. ஏய் ஏய், ஒரு
செப்பை கிளை எனக்கு சேதமுள்ள காலவர்.
ஏய், போமாங்கிட்டே முடிய விட்டு. ஏ ஏய் போ
போதுமாடி.
கட்டுங்கம்மா.
அப்படியா தேரோடு மாமா.
தேரோட்டோ திருவாடு மேடையில
புறார்கள் கொண்டாடு ஒயிலாட்டம். ஏய்
தேரோட்டம் எங்க திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
அலே வேணாம் வேணாம் வேணும். தேரோடு எங்க சீரான மதுரையில் ஊரு ஏய் நாடு பாடுறா தூக்கி தூக்கி ஏறிக்கிட்டு இருக்கா. ஏய் ஏய் ஐயே ஐயோ ஆ கூட கொஞ்சம் பிடிச்சிட்டேன். வா வா வாத்து யாரு குஞ்ச பொடி அதைத்தானே பிடிச்ச லூசு முட்டாண்டி ஆடு வாழ கொடுக்குற கையை.
என்னை லூசு சிரிக்கி சாமி வந்தா எதை பிடிக்கிற? அறிவெட்டு சிரிக்கி உன்ட்ட எல்லாம் பக்கத்துல மனுஷன் நிப்பானா?
சரிதா, பறவைகள் பட்சிகள் ஆஹ் புறா குஞ்சுகள் எல்லாத்தையும் விரட்டியாச்சு.
பறவை பச்சியை விரட்டுனா குஞ்ச இவதை விரட்டுனா.
ஆஹ் அண்ணே புறா குஞ்சுகள், அதனால ஆஹ் பறவைகள் வந்துருச்சு பாருங்க. அலையிலும் அலையிலும் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம்,
ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம்.
வான பெருங்குயிலே ஆலோலம், வெள்ளவர கூட்டங்களே ஆலோலம், வெள்ளவர கூட்டங்களே ஆலோலம்.
ஓ ஷோ ஏய்
எடுவெட்டி சிரிக்கி போறாம
பொம்பளைக்குள்ள ஏண்டி பெண்ணுக்குள்ள பெண் இப்படி பொறாமப்படலாமா?
எனக்கு பெருசா இருக்கணும், உனக்கு போறாம.
நீ என்ன பண்ற, நாளைக்கு போய் பெரிய பூசணிக்காயா வாங்கி சுத்தி போடுறீ.
உனக்கு அது அது பத்தாது உனக்கு அதெல்லாம்.
இடம் வந்து முக்கியமான இடம். தவரசிகள் ஜப முனிவர்கள் யார் வேணாலும் வரலாம். யார் வந்தாலும், ஆமா யார் வந்தாலும்
ஆ
பொட்டனிய காட்டி அடிச்சு விரட்டி விட்டுருவான்.
மத்தவங்க வந்தா மரியாதை கொடுத்து என்னைய கூப்பிடணும்.
யா யாரா இருந்தாலும் அடிச்சு விரட்டி விடுவான்.
சரி, ஆலோலம்.
சோ அப்புறம் போயிட்டு வரேன் மாமா, அப்புறமேலு வர்றேன்.
எப்படி வர்ற? வண்டி எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஏதோ போகுது.
ஆ எதுக்கு?
சும்மா இருந்தீங்கன்னா அங்கிட்டு வாங்க, எல்லாரும் கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
என்ன ஒன்றும் செய்ய முடியாது, எதுக்கு எதுக்கு உட்காந்து டப்பு டப்புன்னு அடிச்சு கிடக்கலாம்.
ஒரு மயிர் வேணாம், போடி அங்கிட்டு போல.
நான் படுத்து வரட்டுமா? இப்ப யாரோ வரப்போறாங்களாம், யாரும் தெரியல.
யாரு?
ஏன்னா பேரு இந்த எந்த செம்முனிப்பட்டிக்காராம்ல, செம்முனிப்பட்டி, செம்முனிப்பட்டியா?
என்ன என்ன பட்டி? சிம்மி பட்டி.
ஆ செம்முனிப்பட்டியா? செம்முனிப்பட்டி. பூ நாரதரா? பேர் என்ன பேரு?
பேர் வந்து ஜெய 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 ஜெயபார்த்திபன்.
ஆ ஆ ஜெய பார்த்திபன். அங்க வர அடிங்கப்பா எப்படி அப்படியா?
ஆ
அவருக்கு ஆதரவா நீ பார், உன் முன்னாடியே அவரை தூக்கி போட்டு காய அடிக்கிறேன். நாரதர் வரப்போறார். நாராயணா அப்படி வருவார். என்கிட்ட வரும்போது எப்படி வரப்போறாரு பாப்புகிறீங்களா?
டேய் ஓடி அங்கிட்டு.